சீனாவுக்கு விரைகிறார் அஜித் தோவல். இந்தியாவின் பாதுகாப்பு மோடிக்கு அனுரா கொடுத்த வாக்குறுதி. மீனவர் பிரச்சனைக்கு தீர்வு. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். சீனா செல்கிறாரே அஜித் தோவல்.
வணக்கம் நண்பர்களே. மோடியின் வலதுகரமாக உள்ள தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சீனாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்தியா சீனாவுக்கு இடையே 23வது சுற்று சிறப்பு பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தை சீன தலைநகர் பெய்ஜிங்கில் நாளை நடைபெற உள்ளது. அதில் பங்கேற்க இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அந்நாட்டுக்கு செல்ல உள்ளார். கடைசியாக 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் இந்த கூட்டம் நடைபெற்றது. 2020 கிழக்கு லடாக்கில் கால்வான் பள்ளத்தாக்கில் இரண்டு நாட்டு ராணுவ வீரர்களுக்கு இடையே ஏற்பட்ட கைகலப்புக்கு பிறகு இந்த பேச்சுவார்த்தை நின்றது. அதன் பிறகு இரு நாடுகளும் நடத்திய பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து டெம்சோக் மற்றும் டெப்சாங் பகுதிகளில் இருதரப்பும் படை விலக்கலை மேற்கொண்டன. இது தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே உடன்பாடு ஏற்பட்டது. இந்த உடன்பாடு ஏற்பட்ட 2 நாட்களுக்கு பிறகு அக்டோபர் 23ஆம் தேதி ரஷ்யாவின் காசன் நகரில் நடைபெற்ற பிரிக்ஸ் மாநாட்டை ஒட்டி பிரதமர் மோடியும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது நின்று போன சிறப்பு பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்துவதென முடிவு செய்யப்பட்டது. அதன்படி சிறப்பு பிரதிநிதிகளின் பேச்சுவார்த்தை சீனாவில் நடைபெறும். சிறப்பு பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தையில் இந்தியாவின் சிறப்பு பிரதிநிதியாக அஜித் தோவலும் சீனாவின் சிறப்பு பிரதிநிதியாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யீயும் பங்கேற்க உள்ளனர். பேச்சுவார்த்தையில் பங்கேற்கும் இந்திய குழுவுக்கு அஜித் தோவலும் சீன குழுவுக்கு வாங் யீயும் தலைமை ஏற்பர். இருநாட்டு எல்லை விவகாரம் குறித்து சீன குழுவுடன் அஜித் தோவல் விவாதிப்பார் என்று வெளியுறவுத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. முதலில் படை விலக்கத்துக்கான உடன்பாடு, அதைத் தொடர்ந்து மோடி ஜி ஜின்பிங் சந்திப்பு, இப்போது சீனாவுக்கு செல்லும் தோவல் என இந்தியாவும் சீனாவும் நட்பு ரீதியாக நெருங்கி வருகின்றன. இந்த நட்பு மிக தேவையானது. ஆசியாவின் மிக பெரும் இரண்டு நாடுகள் கருத்து வேறுபாடுகளை மறந்து ஒன்றுக்கொன்று ஒத்துழைப்பு மேற்கொள்ளுமெனில் அது பொருளாதார ரீதியில் மிக பெரும் பாய்ச்சலை இரண்டு நாடுகளிலும் ஏற்படுத்தும். அதை தாண்டி மொத்த உலகத்துக்கும் நன்மை பயக்கும். இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான தீர்க்கப்படாத பெரும் பிரச்சனை எல்லை பிரச்சனை மட்டும்தான். தொடர்ந்து பேச்சுவார்த்தையின் மூலம் எல்லை பிரச்சனை 100% தீர்க்கப்பட்டு விட்டால் இரு நாடுகளும் மோதிக்கொள்வதற்கு முகாந்திரமே கிடையாது.
எல்லை பிரச்சனையை குறித்துதான் தோவல் பேசுவார் என்று வெளியுறவுத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நல்லதே நடக்கும் என நாம் எதிர்பார்க்கலாம்.
இலங்கை அதிபரின் இந்திய விஜயம் பற்றி.
3 நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க டெல்லியில் ஹைதராபாத் இல்லத்தில் திங்கட்கிழமை பிரதமர் மோடியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பை தொடர்ந்து மோடியும் அனுராவும் கூட்டு செய்தியாளர்கள் கூட்டத்தில் உரை நிகழ்த்தினர். அப்போது பேசிய பிரதமர் மோடி, அனுராவின் முதல் வெளிநாட்டு பயணம் இந்திய பயணமாக அமைந்தது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார்.
हमें खुशी है कि राष्ट्रपति के रूप में अपनी पहली विदेश यात्रा के लिए आपने भारत चुना है।
அப்போது பேசிய இலங்கை அதிபர் அனுரா, நான் இலங்கை அதிபரான பிறகு மேற்கொண்டிருக்கும் முதல் வெளிநாட்டு பயணம் இது. டெல்லிக்கு வர முடிந்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு வழங்கப்பட்ட அழைப்பிற்காகவும் நான் உள்பட ஒட்டுமொத்த தூதுக்குழுவுக்கும் அளிக்கப்பட்ட அன்பான விருந்தோம்பலுக்காகவும் நன்றி தெரிவிக்கிறேன் என்றார்.
අනතුරුව මා නියැලෙන පළමු විදේශ
After becoming the president of Sri Lanka, this is my first foreign visit.
නවදිල්ලි නුවරට පැමිණ වීම පිළිබඳව
And I'm so happy that I was able to come to Delhi on my first state visit.
මාහට කරන ලද ආරාධනය උණුසුම් පිළිගැනීම සහ සත්කාරත්වය
I want to thank India for the invitation extended to me and also for the hospitality that was extended to the whole delegation, including myself.
ශ්‍රී ලංකේ ගෞරවනීය මූර්මු මහත්මිය. දෙරට අතර
இரு நாடுகளின் சார்பில் கூட்டறிக்கையும் வெளியிடப்பட்டது. இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கவும் நம்முடைய பிரதமர் மோடியும் வெளிப்படுத்தியுள்ள முக்கிய விஷயங்களை பார்க்கலாம். இந்தியாவின் பாதுகாப்புக்கும் பிராந்தியத்தின் நிலைத்தன்மைக்கும் தீங்கு ஏற்படுத்தக்கூடிய எந்த செயலுக்கும் இலங்கை மண்ணை பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க உறுதியளித்தார்.
කිසිදු ආකාරයකින් යොදා ගැනීම ශ්‍රී ලංකාව
And I have also given an assurance to the Prime Minister of India that we will not allow our land to be used in any way in a manner that is detrimental to the interest of India.
එළඹෙන වසර ගණනාවක් තුළ තවදුරටත් ශක්තිමත් වනු ඇති බවට මා තුළ කිසිදු සැකයක් නැති. ඉන්දියාව සමග ඇති සහයෝගිතාව
அதே நேரம் இலங்கையின் பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மையை பாதுகாப்பேன் என்று பிரதமர் மோடி உறுதி வழங்கியுள்ளார் என்றும் அனுரா தெரிவித்தார்.
එතුමා සහතික වුණා.
And in our Honorable Narendra Modi, the Prime Minister of India, assured us full support,
මෙරටේ පාර්ලිමේන්තු ආයතන අතර ඇති සහයෝගිතාව ඇතුළු විවිධ මට්ටම් වල දේශපාලන සබඳතා තවදුරටත් ශක්තිමත් කිරීමේ ඇති වැදගත්කම අග්‍රාමාත්‍ය මහත්මයා සහ මා හඳුනා.
and also he assured us that he will always protect the territorial integrity and sovereignty of Sri Lanka.
දෙරට අතර පවතින තුන්දෙක සහ ආයෝජන සහයෝගිතාව සහ ප්‍රධාන අංශවල ආයෝජන පිළිබඳව
இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் இரண்டு நாடுகளுக்கும் உள்ள பொதுவான சவால்களை ஒருங்கிணைந்து எதிர்கொள்ள வேண்டும். இரு நாட்டு பாதுகாப்பு விவகாரங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்பதை இரண்டு தலைவர்களும் உறுதி செய்தனர்.
இந்தியாவின் தமிழக மீனவர்களுக்கு எதிரான வன்முறையை தவிர்க்க அந்த விவகாரத்தை மனிதாபிமானத்துடன் கையாள வேண்டும் என்று இரண்டு தலைவர்களும் தெரிவித்தனர். கடந்த அக்டோபரில் இலங்கை தலைநகர் கொழும்பில் மீனவர் நலனுக்கான இருநாட்டு கூட்டு பணிக்குழு கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட முடிவுகளை அவர்கள் வரவேற்றனர். பேச்சுவார்த்தை மற்றும் ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் மூலம் மீனவர்கள் பிரச்சனைக்கு இரண்டு தரப்பும் ஏற்கக்கூடிய நிலையான தீர்வை எட்ட முடியும் என்று இரண்டு தலைவர்களும் நம்பிக்கை தெரிவித்தனர். இந்த விவகாரம் மீது தொடர்ந்து கவனம் செலுத்துமாறு இரு நாட்டு அதிகாரிகளை மோடியும் அனுராவும் கேட்டுக்கொண்டனர். நாகப்பட்டினம் இலங்கை காங்கேசன் துறைக்கு இடையிலான பயணிகள் கப்பல் போக்குவரத்து குறித்து இரண்டு தலைவர்களும் திருப்தி வெளியிட்டனர். அதே நேரம் ராமேஸ்வரத்துக்கும் இலங்கை தலைமன்னாருக்கும் இடையே பயணிகள் கப்பல் போக்குவரத்தை விரைந்து தொடங்க வேண்டும் என இரண்டு தலைவர்களும் தீர்மானித்தனர். இலங்கை மத்திய பகுதியில் உள்ள இந்திய வம்சாவளி தமிழர்களான மலையக தமிழர்கள் மற்றும் கிழக்கு மாகாணத்துக்கான திட்டங்களை உரிய காலத்தில் நிறைவு செய்ய இந்தியா ஆதரவளிக்கும் என்று உறுதி கூறிய பிரதமர் மோடி, மாகாண தேர்தல்களை நடத்தி இலங்கை தமிழர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று அனுராவை கேட்டுக்கொண்டார். 2022ஆம் ஆண்டு கடுமையான பொருளாதார நெருக்கடியை இலங்கை எதிர்கொண்டது. அந்த புதைகுழியிலிருந்து வெளியே வருவதற்கு இந்தியாதான் உதவியது. கடனில்லா கட்டமைப்பு நடைமுறையை செயல்படுத்தியது. $5 பில்லியன், அதாவது இந்திய மதிப்பில் 42,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பொருளாதார உதவிகளை வழங்கிய இந்தியாவுக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம் என்றார் அனுரகுமார திசநாயக்க.
We faced an unprecedented economic crisis a few
ඒ වගේම ශ්‍රී ලංකාවේ ණය ප්‍රතිව්‍යුහීකරණය ක්‍රියාවලියේදී ශ්‍රී ලංකාවට ලබා දුන් ප්‍රබල සහයෝගය වෙනුවෙන් මා අග්‍රාමාත්‍ය මෝඩි මැතිතුමාට සහ ඉන්දියානු රජයට ස්තුතිය පළ කරා.
months ago, rather some 2 years ago, and India supported it immensely to come out of that quagmire. And it has also helped us immensely after that, especially in the debt restructuring process.
ඉන්දියාවේ විදෙස් ප්‍රතිපත්ති රාමුව ශ්‍රී ලංකාවට හිමිවන
இந்தியாவின் வெளியுறவு கொள்கையில் இலங்கை முக்கிய இடத்தை பெற்றுள்ளது குறித்து அவர் மகிழ்ச்சி தெரிவித்தார். இலங்கைக்கு இந்தியா வழங்கியுள்ள கடனை மறுசீரமைத்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுவது தொடர்பான ஆலோசனை கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்யுமாறு அதிகாரிகளுக்கு இரண்டு தலைவர்களும் அறிவுறுத்தினர். பொது சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதில் இந்தியா மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது. எனவே இலங்கையும் அதே பாதையில் செல்கிறது. இந்த விஷயத்தில் ஆதரவளிப்பதாக பிரதமர் மோடி எனக்கு உறுதியளித்துள்ளார் என்றார் அனுரா. இலங்கையின் வளமான எதிர்காலம், மிகப்பெரிய வாய்ப்புகள், நீடித்த பொருளாதார வளர்ச்சி ஆகியவற்றுக்கு இந்தியா துணை நிற்கும் என்று அனுராவிடம் மோடி உறுதியளித்தார்.
இந்தியா இலங்கை பொருளாதார கூட்டாண்மையை வலுப்படுத்த இரண்டு தரப்பும் முடிவு செய்துள்ளன. டிஜிட்டல் மற்றும் எரிசக்தி இணைப்பு ஆகியன ஒத்துழைப்பின் முக்கிய தூண்களாக இருக்கும். மின்சார இணைப்பு மற்றும் பெட்ரோலிய குழாய்களை நிறுவுவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும். இலங்கையின் மின் உற்பத்தி நிலையங்களுக்கு திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயுவை இந்தியா வழங்கும். பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இலங்கையை உறுப்பினராக்குவதற்கு பிரதமர் மோடியின் ஆதரவை அதிபர் அனுரகுமார திசநாயக்க கோரினார். அப்போது 2028-29 ஆண்டுக்கான ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா தற்காலிக உறுப்பினர் ஆவதற்கு இலங்கையின் ஆதரவை பிரதமர் மோடி கோரினார். இரு நாட்டு தலைவர்கள் சந்திப்பு குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, எந்த சூழலிலும் தமிழக மீனவர்கள் மீது ஆயுத பிரயோகம் செய்வதை தவிர்க்க வேண்டும், இலங்கை தமிழர்களுக்கான அதிகார பகிர்வை அரசமைப்பு சட்டத்தின் வழியே முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்று இலங்கை அதிபரிடம் பிரதமர் மோடி வலியுறுத்தியதாக குறிப்பிட்டார். சோ டோட்டலா இந்த இரண்டு தலைவர்கள் பேச்சுவார்த்தையிலிருந்து வெளிப்பட்டிருக்கக்கூடிய முக்கிய கருத்துகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்தியாவுடைய பாதுகாப்பு சார்ந்தது. இந்திய பாதுகாப்புக்கு எதிரான எந்த விஷயத்துக்கும் இலங்கை மண் இடம் கொடுக்காது அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை டெல்லிக்கு வந்து தந்திருக்கிறார் இலங்கையினுடைய அதிபர் அனுரகுமார திசநாயக்க. அதே நேரத்துல இலங்கையினுடைய இறையாண்மை, அதனுடைய சாவரனிட்டிக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய எந்த விஷயத்திலும் இந்தியா ஈடுபடாது என்கிற உத்தரவாதத்தை பிரதமரும் கொடுத்திருக்கிறார். இது ரொம்ப முக்கியமானது. இரண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் தமிழக மீனவர்கள் தொடர்பானது. அடிக்கடி தாக்கப்படுகிறார்கள், சிறை வைக்கப்படுகிறார்கள். சில நேரத்துல இலங்கை கடற்படையினருடைய துப்பாக்கி சூட்டுக்கு நம்முடைய மீனவர்கள் பலியாகிறார்கள். இதற்கு முடிவு கட்டக்கூடிய ஒரு திட்டவட்டமான ஒரு தொடக்கம் இந்த இரண்டு தலைவர்களுடைய கூட்டத்தில் ஆரம்பமாகி இருக்கிறது. தமிழக மீனவர்கள் பிரச்சனையை மனிதாபிமான கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது இரண்டு தலைவர்களும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். சோ அதுதான் இனி எதிர்காலத்துல ஒரு பேசிக் கைட்லைனா இருக்கும். அதன் அடிப்படையில இனி பல மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு நாம எதிர்பார்க்கலாம். மூன்றாவது முக்கியமான விஷயம் அது என்ன அப்படின்னா, பொதுவா இலங்கையில தமிழர்கள் அப்படின்னு சொல்லியாச்சுனாலே இலங்கை வம்சாவளி தமிழர்களான இலங்கையின் வடக்கிலும் கிழக்கிலும் வாழக்கூடிய தமிழர்கள் தான் இந்திய தமிழர்களுக்கே நினைவுக்கு வரும். ஆனா இலங்கையில நம்முடைய இந்திய வம்சாவளியை சார்ந்த இந்திய தமிழர்கள் அங்கே இருக்கிறார்கள் என்பதே நமக்கு நினைவுக்கு வராது. எப்போதுமே இந்தியனுக்கு இந்தியனை ஞாபகத்துல வச்சுக்க முடியாது, அது ஒரு பலவீனம் நமக்கு உண்டு. இலங்கையில இந்திய வம்சாவளியை சார்ந்த தமிழர்கள் அவர்கள் இலங்கையினுடைய மத்திய பகுதியில கண்டி, நுவரேலியா அதை தாண்டி அவர்கள் முழுக்க பறந்து இருக்கிறார்கள். அவர்கள் தான் மலையக தமிழர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். அந்த மலையக தமிழர்கள் நலன் பற்றிய உத்தரவாதத்தையும் பிரதமர் மோடி பெற்றிருக்கிறார் அனுராவிடமிருந்து.
அதே நேரத்துல இலங்கை வம்சாவளி தமிழர்களான வடக்கிலும் கிழக்கிலும் வாழக்கூடிய தமிழர்கள் தொடர்பாகவும் அவர் சில உத்தரவாதங்களை பெற்றிருக்கிறார். அந்த உத்தரவாதம் என்ன அப்படின்னா, மாகாண தேர்தல்களை முறைப்படியாக நடத்த வேண்டும், இது ஒண்ணு. இரண்டாவது அதிகார பகிர்வு. இந்த ரெண்டையும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். தேர்தலின் போது என்ன வாக்குறுதிகளை அனுரகுமார திசநாயக்க தமிழர்களிடம் தந்தாரோ அவற்றையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று அனுரகுமாரை வைத்துக் கொண்டு மோடி வலியுறுத்தி இருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதுவரைக்கும் நடந்திருக்கிறத பார்த்தா எல்லாமே பாசிட்டிவா இருக்கு, இந்தியாவுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கிறது. அதுலேயும் இந்தியாவின் பாதுகாப்புக்கு எதிரான எந்த ஒரு செயல்பாட்டையும் இலங்கை மண் அனுமதிக்காது அப்படின்னு சொல்லியிருக்க உத்தரவாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த உத்தரவாதத்துக்காக நாம் அனுராவுக்கு நன்றி கூற வேண்டும். ஏன்னா ரொம்ப ரீசெண்ட் டேஸ்ல, குறிப்பா ரணில் அதிபராக இருந்த காலத்தில் மீண்டும் மீண்டும் சீனாவுடைய போர்க்கப்பல், சீனாவுடைய உளவு கப்பல் இலங்கை துறைமுகத்துக்கு சென்று வந்தது. இது இந்தியாவுக்கு பலவிதமான சந்தேகங்களை எழுப்பியது. இந்த கான்டெக்ஸ்ட்ல அனுரகுமார திசநாயக்க டெல்லியில் வைத்து பிரதமர் மோடியிடம் தந்திருக்கக்கூடிய உத்தரவாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பட் அதே நேரத்துல என்னைக்குமே இலங்கை விஷயத்துல ஒரு எச்சரிக்கையுடன் நாம் இருக்க வேண்டும். ஏன்னா பழைய ட்ராக் ரெக்கார்டு என்னன்னா, இலங்கை அதிபர்களோ இல்லாட்டி இலங்கை தலைவர்களோ இதுவரை இந்தியாவிடம் சொன்னபடி நடந்து கொண்டதே கிடையாது. அவங்க கான்ஸ்டிடியூஷன் அடிப்படையில கொடுத்த உத்தரவாதத்தை கூட அவர்கள் நிறைவேற்றியதே கிடையாது. எப்போதுமே இலங்கை தலைவர்கள் யாராக இருந்தாலும் சரி நம்பகத்தன்மை அற்றவர்கள். பட் அனுரகுமார திசநாயக்க இப்பதான் வந்திருக்கிறார், இனிமேதான் அவரை பத்தி நாம மதிப்பீடு செய்யணும். ஆனால் பொதுவான ட்ராக் ரெக்கார்டு என்னன்னா, இலங்கை தலைவர்கள் நம்பகத்தன்மை அற்றவர்கள் அப்படிங்கிறதா. குறிப்பா இந்தியாவிடம் அவர்கள் வழங்கி இருக்கக்கூடிய எந்த உத்தரவாதத்தையும் எந்த உறுதிமொழியும் இதுவரை அவர்கள் செயல்படுத்தியதே கிடையாது. அநேகமா அந்த ட்ராக் ரெக்கார்ட்ல இருந்து அனுரா விலகி இருப்பார் அப்படின்னு நாம நம்பலாம். பட் அதே நேரத்துல அனுரா மேலேயும் சில சந்தேகம் நமக்கு இருக்கிறது. இப்ப பாருங்க, அனுராவுடைய முதல் வெளிநாட்டு பயணம் இந்திய பயணமாக இருந்தது அப்படிங்கிறதுக்காக நம்ம மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் அடுத்த மாதம் ஜனவரியில அனுரா எங்க போக போகிறார் அப்படின்னா சீனாவுக்கு போக போகிறார். சோ இந்தியாவுக்கு வந்த அனுரா அடுத்த மாசமே சீனாவுக்கு பயணப்படுகிறார். அதை மறந்துடக்கூடாது.
பட் அதுக்கு வந்து ஒரு இன்டர்நேஷனல் பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இன்னொரு விதமா கூட இன்டர்பிரேட் பண்ணலாம். அனுராவுக்கு சர்வதேச அளவுல மிகப்பெரிய பிரஷர் இருக்கு, அழுத்தம் இருக்கு. அதனால இந்த அனுரா சீனாவுக்கு போவதை சீனாவையும் இந்தியாவையும் பேலன்ஸ் பண்ணுவதற்கான முயற்சின்னு தான் நாம எடுத்துக்கணும் அப்படின்னு கூட இன்டர்பிரேட் பண்ணலாம். அப்படி இன்டர்பிரேட் பண்ணாலும் தப்பு இல்லை. ஏன்னா முழுமையா சீனாவை அந்த நாடு பகைத்துக் கொள்ள முடியாது. அம்மந்தோட துறைமுகத்துல 99 வருஷம் லீஸுக்கு சீனாவை விட்டாச்சு, இனிமே ஒண்ணுமே செய்ய முடியாது. அது பிரம்மாண்டமான ஒரு தேசம், அதை பகைச்சுக்கிட்டு காலம் தள்ள முடியாது. அதே நேரத்துல இந்தியாவோட அந்த நாடு நெருங்கி வருவதை சீனா ரொம்ப விரும்பாது. அப்ப சீனாவையும் சமாதானப்படுத்தி ஆகணும். அதனால அனுராவுக்கு பெரிய டாஸ்க் இருக்கு. அதனால நாம பொறுத்திருந்து பார்க்கணும். உண்மையிலேயே அனுரா வந்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில ஒரு சமத்தன்மையை மேற்கொள்ளுகிறாரா, இல்லாட்டி அவர் பழைய தலைவர்கள் போலவே இந்தியாவை ஏமாற்றுவதற்கு முயற்சி செய்கிறாரா அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இப்பவே வந்து தீர்ப்பை வழங்கிவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.